Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான முறையில் ஐந்து வகையான மூலிகைகளை வச்சு நான் இங்கே பஜ்ஜி செஞ்சுருக்கேன். இது Evenging snacks-க்கு மட்டும் நல்ல ரெசிபி கிடையாது. சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் ரெசிபியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு காய்ச்சல், இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கஷாயம் வச்சு கொடுப்பீங்க, அதை குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஐந்து வகையான மூலிகைகளை நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இது கற்பூரவள்ளி, துளசி, தூதுவளை, முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கைன்னு சொல்லுவோம், வெத்தலை எல்லாம் எடுத்திருக்கேன். ஐந்து வகையான மூலிகைகளை நான் எடுத்திருக்கேன். தேவையான கடலை மாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. பஜ்ஜிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நீங்கள் இலைகள் எடுத்துக்கிறத பொறுத்து உப்பு சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பஜ்ஜி பதத்துக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சூடு பண்ண ஆயில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பஜ்ஜி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேனை நான் காய வச்சு அதில் தேவையான ஆயிலை சூடு பண்ணியிருக்கேன். இலைகளை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது ஒவ்வொரு இலைகளாக அந்த பஜ்ஜி மாவில் அப்படி நல்லா டிப் பண்ணுங்கள். நல்லா முங்குற அளவுக்கு நல்லா எடுத்து அதை நீங்கள் காஞ்சிட்ருக்க ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து அதில் ஒன்றா போட்டுடலாம். நல்லா முங்கணும். அந்த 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 பஜ்ஜி வந்து நல்லா முங்கணும். ஒன்று ஒன்றா இதே மாதிரி அந்த இலைகளை நல்லா முக்கி இப்படி போட்டுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பஜ்ஜி வந்து கருகிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நீங்கள் வந்து நல்லா பஜ்ஜியை வந்து அப்படியே ஒன்றுக்கு ஒன்றா பெரட்டி அப்படி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பஜ்ஜி வந்து ரொம்ப செவந்து வராது. நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே அதில் ஆட் பண்ணவே இல்லை. குழந்தைகளுக்கும் கொடுக்குறனால உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ வந்து நம்ம இப்படி கொஞ்சம் லைட்டாக ஒரு எல்லோ ரிக்ஷா தான் கலராக தான் வரும். நமக்கு வந்து கலரை பற்றி பிரச்சனையே கிடையாது. நமக்கு ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து ரொம்ப எண்ணெய் இது குடிச்சு வராது. அப்படியே ஒன்றுக்கு ஒன்றா பெரட்டி போட்டுக்கோங்க. நல்லா வெந்த ஸ்டேஜில் அப்படியே எண்ணெயை இருத்துட்டு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு இலைகளாக பாருங்கள், இந்த அளவுக்கு டிப் பண்ணி நான் போட்டுக்கிறேன். இப்போ அது வந்து நான் தூதுவளை போடுறேன். நல்லா டிப் பண்ணி அப்படியே ஒவ்வொரு இலைகளாக நம்ம வந்து போட்டுக்கலாம் எண்ணெயில். ரொம்ப ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது பர்ஃபெக்டாக, பட் ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம், அதனால் நமக்கு வந்து ஷேப்பை பற்றி கவலை கிடையாது. ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நல்லா பஜ்ஜி வெந்ததும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் சரி, சளி இருமலுக்கு விரட்டுறதுக்கும் சூப்பரான ட்ரீட்மெண்ட் ரெசிபியும் கூட இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டோம், எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது சாப்பிடும் போதே அந்த இலைகளில் உள்ள காரத்தன்மை பார்த்திங்கன்னா அப்படியே தொண்டையில் இறங்கி அவ்வளோ சூப்பராக இருமலுக்கு, வறட்டு இருமலுக்குலாம் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலைகள் எல்லாமே வந்துட்டு நம்ம சாப்பிடக்கூடியதான், மருத்துவ குணங்கள் இருந்த இலை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.